இருமல் ஓரளவு பரவாயில்ல. ஆ வாங்க வாங்க, வணக்கம், வாழ்க வளமுடன். நவ கிரகங்கள் அருள் கிடைக்க திருவண்ணாமலை, நவகிரகங்களுடைய அருள் கிடைக்க திருவண்ணாமலையை வெள்ளிக்கிழமைகளில் போய் சுற்றுனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகும், தடைப்பட்டு நிற்கும் காரியங்கள் தானே நடக்கும்.
அதே போல் திருவண்ணாமலையை நீங்கள் சிவராத்திரி நாளில் சுற்றி வர்றதும் ரொம்ப நல்லது. அதுவும் மாத சிவராத்திரி நாள்லையும் நீங்கள் திருவண்ணாமலை போய் சுற்றி வரலாம். செய்வீங்களா? அவ்வாறு நீங்கள் சுற்றி வரும்போது உங்களுடைய மன கஷ்டம், உங்களுடைய எந்த கவலை இருக்கோ அந்த கவலையை நினச்சி சொல்லிக்கிட்டு இறைவன்ட்ட நமச்சிவாய நமச்சிவாயன்னு துதிச்சுக்கிட்டே உங்கள் கவலையும் தீரணும்னு சொன்னால் அந்த கவலை கண்டிப்பாக தீரும். பௌர்ணமி நாளில் அம்பிகை சன்னதியில் பௌர்ணமி பூஜை நடைபெறும். அந்த பௌர்ணமி பூஜையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க திலகம்? நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் பார்வதி கோயிலில் அம்பிகைக்கு பௌர்ணமி தோறும் பூஜை நடக்கும். சாயந்தர நேரம்தான் அந்த பூஜை நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பௌர்ணமி பூஜையில் போய் கலந்து 16 நெய் விளக்கு போட்டு என் மனவேதனை தீரணும் தாயேன்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்கள் காரியம் தடங்களின்றி நடக்கும். முதல்ல நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கிற நினைப்பை விட்டுருங்க. லக்ஷ்மி ஓமன் வணக்கம், வாழ்க வளமுடன்.